அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்கிற வீடு வந்து இப்போ வந்து கலைநகர் பகுதியில் வரும். கலைநகர்லேருந்து ஒரு எண்ணூறு மீட்ரு தூரத்தில் வரும். உள்ள கீழ் வீடு, கிழக்கு பார்த்த வாசல், எட்டாயிரரூவா வாடகை வரும். அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா வரும். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. கார் நிப்பாட்டணுன்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட். இந்தியன் டாய்லெட் வந்து காமனாக வந்துடும். வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து ரூமோடு அட்டாச்சாக வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வாடகை வந்து எட்டாயிரரூவா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா, கிழக்கு பார்த்த வீடு. பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். வீட்டோட வீடியோ இல்லை எங்ககிட்ட, அதனால தான் ஆடியோவில் பேசிக்கிட்டு இருக்கோம். கமிஷன் வந்து அரை மாத வாடகை வாங்குவோம். நன்றி, வணக்கம்.